உங்களை ஜெயிச்சுட்டே போங்க. எப்ப தெரியுமா தோத்து போவீங்க? சொல்லட்டுமா? அடுத்தவங்களை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா தோத்துருவீங்க. உங்களை பாருங்க, நீங்க தான் உங்களுக்கு போட்டி. போன வருஷம் நீங்க இப்படி இல்லைல்ல, இந்த வருஷம் உயர்ந்து இருக்கிறீங்களா, இந்த வருஷத்துல இருந்து அடுத்த வருஷம் தூக்கி போடு. ஜெயிக்கிறவன் தோக்கலாம், ஆனால் நீங்கள் ஜெயித்து கொண்டே இருக்க வேண்டும், ஒருபோதும் தோற்றுவிடக்கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன். குறி வைக்க தெரிந்த வேட்டைக்காரனை விட நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது குறி வைக்க தெரியாத வேட்டைக்காரனிடம். அவனை தான் அடிக்க போறான்னு உட்கார்ந்துருப்பீங்க, தப்பா உங்ககிட்ட வந்து. குறி வைக்க தெரியாதவன் தானே, குறி வைக்க தெரியாதவன் தானே என்று கவனஹீனமாக இருந்து விடாதீர்கள். அவன் குறி வைக்க தெரிந்தவன் என்றும் நம்பி விடாதீர்கள். மிக மிக ஸ்டே அலர்ட், என்னை போல ஸ்டே அலர்ட் எனி டைம்.